Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசாவில் பதிமூணு மாதத்தை கடந்து போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போர் சூழல் என்பது ஒரு ஒரு பதட்டமான சூழல். குறிப்பாக காசாவினுடைய ஒரு பகுதியில், நார்தன் காசாவில் கடுமையான முற்றுகைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றனர் அங்கு வாழக்கூடிய மக்கள். உண்ணுவதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, இருப்பதற்கு சரியான வீடுகள் இல்லை, கூடாரங்களில் வாழ்க்கை. அந்த நிலையிலேயும் தற்போது காசாவில் கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதுபோல கடுமையான குளிர் அங்கு அடித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு சோதனைகள்ல அல்லாஹ் பரீட்சிக்கக்கூடிய அந்த எல்லா விதமான சோதனைகளையும் அந்த மக்கள் குளிரை சந்தித்து கொண்டு, மழையை சந்தித்து கொண்டு, கூடாரத்தில் வாழ்ந்து கொண்டு, உணவில்லாமல் தண்ணீர் இல்லாமல் தவித்துக் கொண்டு இந்த நிலையிலேயும் அவர்கள் போர் முனையில இருக்கிறார்கள். குறிப்பிட்ட அந்த நார்தன் காசாவிலிருந்து அவர்களை வெளியேற்றி விடுவது, வெளியேற்றிவிட்டு நார்தன் காசாவை ஆக்கிரமித்து விடுவது, காசாவின் அந்த பலஸ்தீனர்களுடைய எண்ணிக்கையை குறைத்து விடுவது என்பன போன்ற திட்டங்களைத்தான் இஸ்ரேல் வகுத்து அந்த நார்தன் காசாவை முற்றுகையிட்டு அங்கு கடுமையான போரை நடத்தி வருகின்றது. நார்தன் காசாவுடைய ஜபாலியாவாக இருந்தாலும் சரி, பைத்துல்லாகியாவாக இருந்தாலும் சரி, கடுமையான முற்றுகைக்குள்ள அந்த நகரங்கள் இருக்கிறது. அது மாதிரி அந்த அங்குள்ளவர்கள் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் அவதிப்படுகின்றனர். அங்கிருந்து நீங்கள் வெளியேறி விடுங்கள் என்று இஸ்ரேல் நிர்பந்திக்கிறது. அந்த நிர்பந்தத்தையும் கடந்து அங்கு மக்கள் வாழ்கிறார்கள். அப்படி அங்கிருந்து வெளியேற வெளியேறி விடுங்கள் என்ற இஸ்ரேலுடைய கோரிக்கையை ஏற்று வெளியேற வெளியேறுகின்ற பொழுது வெளியேறி செல்லும் வழியிலேயே குண்டு போட்டு கொலை செய்கிறார்கள். இப்படி கடுமையான ஒரு சூழல்ல தான் அந்த மக்கள் செய்றாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி அந்த சூழ்நிலையிலையும் அங்கு கடுமையான போரை போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் அந்த சூழ்நிலையை உங்களுக்கு சொன்னேன். இந்த சூழ்நிலையிலையும் அந்த பைத்துல்லாஹியாவுடைய மத்திய பகுதியில ஒரு வீட்டில் தங்கியிருந்த பத்து பேர் கொண்ட ஒரு இராணுவ பிரிவை, இஸ்ரேலின் இராணுவ பிரிவை தீபா பள்ளியின் அருகில் நடந்த போரில் போராளிகள் கொலை செய்திருக்கிறார்கள். அவர்களை ஓட ஓட விரட்டி அதாவது சுட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. அது மாதிரி அதே பைத்துல்லாஹியாவில ஹதாபியா சாலை என்று ஒரு சாலை இருக்கிறது, அதில் சென்று கொண்டிருந்த டேங்குகளை நூத்தி ஐந்து ஏசின் ஏவுகணைகளை பயன்படுத்தி அழித்திருக்கக்கூடிய செய்தியையும் ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேல்ல வந்து ஊழல் செய்த வழக்குல, இஸ்ரேல்ல பல குளறுபடிகள் குற்றங்கள் செய்த வழக்குல நீதிமன்றம் யாரை நெத்தனியாகுவை தண்டிப்பதற்கு இருக்கிறது. குறிப்பிட்ட நாட்களுக்குள் அதற்கு அவன் விளக்கம் அளிக்கவில்லை என்றால், அளித்தாலும் சரி அளிக்கவில்லை என்றாலும் சரி, அதற்குரிய தீர்ப்பு வழங்கப்படும் என்றிருக்கும் நிலையில என்னுடைய விளக்கத்தை எடுத்து வைப்பதற்கு ஒரு இரண்டு இரண்டு வாரம் அவகாசம் தர வேண்டும் என்று நெத்தனியாகு கேட்டுக்கொண்டதை அந்த நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. குறிப்பிட்ட நேரத்தில் கோர்ட் ஏற்கனவே குறித்திருக்கக்கூடிய நேரங்களில் வந்து விளக்கம் அளிக்க முடிந்தால் விளக்கம் அளியுங்கள், இல்லை என்றால் உங்களுக்கு எதிரான அந்த தீர்ப்பின் மீது நாங்கள் அந்த வழக்கின் மீது தீர்ப்பை வழங்கி விடுவோம் என்று அந்த நீதிமன்றம் நெத்தனியாகுவை கண்டி கண்டிப்புடன் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது மாதிரி இந்த சட்டவிரோதமாக ஆயுதங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்த விஷயங்களிலேயும் இன்ன பல குற்றச் செயல்களிலேயும் அந்த இஸ்ரேலுடைய அமைச்சரவையில தற்போது அமைச்சராக இருக்கக்கூடிய பின் கஃபீருடைய ஆட்கள் ஐந்து பேரின் மீது வழக்குகள் பதிவு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இவன் தாக்குதல் நடத்தக்கூடிய தாக்குதல்கள் சாதாரண மக்களின் மீது, மோட்டார் பைக்கில் சென்று கொண்டிருப்பவன் மீது குண்டு போடுகிறான், பேருந்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய மக்களின் மீது குண்டு போடுகிறான். அந்த பேருந்தில் சென்று கொண்டிருந்த மக்களின் மீது குண்டு போட்டு தாக்கியதில் பலர்கள் இறந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. அது மாதிரி லெபனான் முனையில இஸ்ரேல் கடுமையான தோல்விகளை, தெளிவான தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருப்பதனால, ஹிஸ்புல்லாக்கள் அதிரடியாக இஸ்ரேலை தாக்கி கொண்டிருப்பதனால, டெல் அவீவ் வரையிலும் அவருடைய தாக்குதல் சென்று விட்டதுனால, ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்ல டெல் அவீவ் அழிந்து கொண்டிருப்பதனால ஹிஸ்புல்லாக்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் பெய்ரூத்தை தாக்குகிறீர்கள், அந்த பெய்ரூத்துக்கு பகரமாக நாங்கள் டெல் அவீவை அழிப்போம், டெல்லி டெல் அவீவை அடித்து நொறுக்குவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்ட நிலையில டெல் அவீவ் தற்போது சிதைந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல்ல பாதுகாப்பான எந்த நகரங்களும் இல்லை. இஸ்ரேல்ல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மில்லியன் மக்கள் எங்க இருக்கிறாங்கன்னாக்கா பதுங்கு குழியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையை ஹிஸ்புல்லா ஏற்படுத்தி விட்டதுனால ஹிஸ்புல்லாவிடம் ஏதாவது சமரசம் செய்ய முடியுமா என்று நெத்தனியாகு துடித்துக் கொண்டிருக்கிறான். ஹிஸ்புல்லாவோடு போர் நிறுத்தம் செய்வதற்கு நெத்தனியாகு தயாராக இருக்கிறான் என்று செய்திகள் சொல்கின்றது. ஆனால் ஹிஸ்புல்லாக்கள் தங்களுடைய ஒவ்வொரு தாக்குதலின் போதும் தெளிவாக சொல்கிறார்கள், இந்த தாக்குதல் எங்களுடைய காசாவின் மக்களுக்காக நாங்கள் நடத்துகிறோம். காசாவில் போர் ஓயாதவரை, காசாவில் உள்ள அந்த நிலைமைகளுக்கு ஒரு முடிவு ஏற்படாதவரை நாங்க என்ன செய்ய மாட்டோம், இந்த இந்த போரை நிறுத்த மாட்டோம், தொடர்ந்து நடத்தி கொண்டுதான் இருப்போம் என்று யாரு ஹிஸ்புல்லாக்கள் தெளிவாக சொல்லிவிட்டனர். அது மாதிரி லெபனான் அரசு லெபனான் அரசோடும் இந்த இஸ்ரேல் பேச முயன்று வருகிறது. எப்படியாவது என்ன செய்யணும், இந்த போரை நிறுத்திவிட வேண்டும், ஹிஸ்புல்லாக்களுடைய அந்த போரினால இஸ்ரேல் அழிந்து கொண்டிருப்பதனால யார் மட்டுமல்ல, இஸ்ரேல் மட்டுமல்ல, அமெரிக்கா போன்ற பல நாடுகள் இந்த லெபனானிலிருந்து வரக்கூடிய தாக்குதலை, ஹிஸ்புல்லாக்களிடமிருந்து வரக்கூடிய தாக்குதலை நிறுத்துவதற்கு அவர்களோடு சமரசம் பேசுவதற்கு என்ன செய்தவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அது மாதிரி சராயல் குதுஸ் என்ற அந்த இஸ்லாமிக் ஜிஹாதினுடைய இராணுவ பிரிவான சராயல் குதுஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. வடமேற்கு பைத்துல்லாகியாவில் ஷுமா ஷுமா என்ற ஒரு நகரத்திற்குள்ள ஊடுருவ முயன்ற இஸ்ரேலின் ஆயுத படையையும் அதனுடைய பட்டாளத்தையும் அடித்து விரட்டி அடித்து விரட்டி இருப்பதாக, அவர்களுக்கு கடுமையான அந்த சேதங்களை உருவாக்கி இருப்பதாக இஸ்லாமிக் ஜிஹாதுடைய இராணுவ பிரிவு சராயல் குதுஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அஸ்லான் என்ற நகரங்களில் சென்று கொண்டிருந்த டேங்குகளை அழித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியையும் சராயல் குதுஸ் வெளியிட்டிருக்கிறது. இப்படி ஏராளமான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் அந்த செய்திகள் எல்லாம் இஸ்ரேல் அழிந்து கொண்டிருப்பதை உறுதி செய்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி கஸ்ஸாம் படைப்பிரிவு, ஹமாஸுடைய இராணுவ பிரிவு கஸ்ஸாம் படைப்பிரிவு வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில, ரஃபாவில் நாங்கள் நான்கு இஸ்ரேலிய வீரர்களை சுட்டதில் இரண்டு பேர் மடிந்து விட்டதாக சொல்லி சொல்லியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை சற்று விளக்கமாக சொல்வதென்றால், ரஃபாவை நாங்கள் பிடித்து விட்டோம், ரஃபா எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் தொடர்ந்து அந்த இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ரஃபாவை ஹமாஸ் வீரர்கள் மீண்டும் பிடித்து விட்டார்கள், தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு விட்டனர் கொண்டு வந்து விட்டனர். அந்த ஹமாஸ் வீரர்கள் நடத்திய ஒரு ஒருங்கிணைந்த ஆபரேஷன், ஒருங்கிணைந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதல்கள் மூலம் தாக்குதலின் மூலமாக ஹமாஸ் அந்த ரஃபாவை மீண்டும் பிடித்திருக்கிறது. அதில் சொல்கின்ற பொழுது நான்கு வீரர்கள் அந்த பிரிட்ஜினுடைய அருகில குழுமி இருந்த பொழுது அவர்களை நாங்கள் செய்தோம் வந்து அவர்களை நோக்கி நாங்கள் துப்பாக்கி சூடு நடத்தினோம். அதில் இரண்டு பேர் உறுதியாக இறந்து விட்டனர், இரண்டு பேர் தப்பித்து கட்டடத்துக்குள்ள மறைந்து விட்டனர். இப்போது இவர்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி ஒரு மெர்காவா டேங்கு வந்தது. அந்த டேங்கையும் நாங்கள் என்ன செய்தோம், துப்பா அந்த குண்டுகளை வீசி அழித்து விட்டோம். இப்படி இவர்களை அழித்து விட்ட பிறகு, ரெண்டு பேரு செத்த பிறகு, ரெண்டு பேரு கட்டடத்துக்குள்ள மறைந்த பிறகு, அவர்களை காப்பாற்றுவதற்காக வந்த அந்த டேங்குகளை நாங்கள் அழித்த பொழுது அந்த டேங்கை காப்பாற்றுவதற்காக வேண்டி டி நைன் புல்டோசர் வந்தது, அதையும் நாங்கள் என்ன செய்தோம், அழித்தோம். அது மாதிரி அந்த கட்டடத்துக்குள் இருந்தவர்களையும் நாங்கள் துப்பாக்கி சூடு நடத்தி அல்லது செல்களை குண்டுகளை எறிந்து கொலை செய்து விட்டோம். பிறகு இவர்களுடைய பிணங்களை பொறுக்குவதற்காக இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து சென்றது என்ற செய்தியை கஸ்ஸாம் படைப்பிரிவு இவ்வளவு ஒரு சிக்கலான நேரத்திலேயும் அவர்கள் கச்சிதமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி லெபனானுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் குறிப்பில் ஷாம்ஸ்டர் நகரின் நகரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல எட்டு பேர் ஷஹீதானவும் மற்றும் ஒன்பது பேர் காயமடைந்ததாகவும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில நள்ளிரவு முதல் இஸ்ரேல் எல்லையை நோக்கி நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை, கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பதற்கும் அதிகமான ஏவுகணைகளை அந்த ஹிஸ்புல்லா ஏவியதனால மிகப்பெரிய சேதம் இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருக்கிறது என்ற செய்தியை இஸ்ரேலிய ஊடகங்களை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லா டெல்லவீவில் உள்ள ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய மற்றொரு செய்தியில, நீங்கள் பெய்ரூத்தை, லெபனானின் தலைநகர் பெய்ரூத்தை தாக்குகிறீர்கள், இங்க பெய்ரூத்தில் நீங்கள் ஏற்படுத்துகின்ற அழிவுகளுக்கு இணையான அழிவை நாங்கள் டெல்லவீவில் ஏற்படுத்துவோம். டெல்லவீவில் எங்களுடைய ட்ரோன்களின் மூலமும் எங்களுடைய ராக்கெட்டுகளின் மூலமும் கடுமையான தாக்குதல்களை செய்வோம், தொடர்ந்து நடத்துவோம் என்று சொல்லிவிட்டு அந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு கொள்கை ஆணையர் ஜோசப் போரேல் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஐரோப்பிய ஒன்றியத்தின் சார்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போர் தூஃபான் அக்ஸா என்ற அந்த அக்ஸா பிரளயம் என்ற போர் தொடங்குவதற்கு முன்னால ஐரோப்பா எதிரோடு இஸ்ரேலோடு ஒருங்கிணைந்து நின்றது, கைகோர்த்து நின்றது. அந்த போர் தொடங்குவதற்கு முன்னால ஐரோப்பா இஸ்ரேலுக்கு எதிராக மாறும் என்று யாராலையும் கற்பனை கூட கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஆனால் இன்னைக்கு இஸ்ரேல் போர் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய இது சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலிய வீரர்களுக்கு அளித்திருக்க அந்த இஸ்ரேலிய வீரர்கள் அந்த நெத்தனியாவிற்கும் அந்த ஜோ காலந்துக்கும் எதிராக பிறப்பித்திருக்கக்கூடிய பிடியாணையை நாங்கள் என்ன செய்வோம், செயல்படுத்துவோம். நெத்தனியாகவோ அந்த காலந்தோ அல்லது சர்வதேச நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட யார் ஐரோப்பாவிற்கு வந்தாலும் அவர்களை கைது செய்வோம் என்று சொல்லி இருப்பதோடு, இஸ்ரேல் செய்வது மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய இன அழிப்பு என்று ஐரோப்பா இந்த ஐரோப்பா ஒன்றியமே ரொம்ப அதனுடைய இந்த ஒன்றியத்துடைய பொறுப்பாளரை சொல்றாரு. அவர் சொல்லும்போது சொல்றாரு, ஏதாவது ஹமாஸ் அந்த காசாவில் நடக்கக்கூடிய அழிவு ஒரு பக்கம், அது மாதிரி லெபனானிலேயும் அந்த மருத்துவமனைகள், அது மாதிரி மருத்துவ ஊழியர்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குகிறது. இது போர் விதி, சர்வதேச போர் விதிகளுக்கு எதிரானது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மாதிரி அதனால லெபனானில உடனடி போர் நிறுத்தம் தேவை. அதற்கு அதற்குரிய முயற்சிகளை நாங்கள் செய்கிறோம். சர்வதேச சமுதாயம் அதற்கு உதவ வேண்டும், இஸ்ரேலும் அதற்கு உதவ வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி அந்த லெபனானில் போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கு அந்த பிரான்ஸ் பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகள் எடுத்து வரக்கூடிய முயற்சிகளை நாங்கள் பாராட்டுகிறோம். அது மாதிரி பிரான் இந்த லெபனானுடைய இறையாண்மையை மீட்டெடுப்பதற்கும் தரையிலிருந்தும் கடலிலிருந்தும் வானிலிருந்தும் லெபனானின் மீது பொழியப்படும் தாக்குதல்களை நிறுத்துவ உடனடியாக நிறுத்துவதற்குரிய எல்லா முயற்சிகளையும் ஏற்படுத்த வேண்டும். மத்திய கிழக்கில் அமைதியை அமைதிக்காக வேண்டி பெரும் விலை கொடுக்க வேண்டியது இருக்கிறது. அந்த சூழல் மாற வேண்டும். அது மாதிரி அந்த மத்திய கிழக்கில் நடைபெற்று வரக்கூடிய மோதல்கள்னால உலகமே என்ன செய்கிறது, ஒரு அச்சத்தில் இருக்கிறது. அந்த அச்சம் நீக்கப்பட வேண்டும். இதற்காக வேண்டி உலகம் செய்ய முடியாது, தங்கள் கைகளை கட்டி கொண்டு இருக்க முடியாது. அவர்கள் இதுல திறந்த மனசோடு என்ன செய்யணும், இறங்கி அங்கு ஒரு போர் நிறுத்தத்தையும் அமைதியையும் கொண்டு வருவதற்குரிய சூழல்களை உருவாக்க வேண்டும். லெபனானில பல கிராமங்கள், அப்பாவி மக்கள், போரோடு சம்பந்தம் இல்லாத மக்கள் வாழக்கூடிய பல கிராமங்களை இஸ்ரேல் அழைத்திருக்கிறது. அங்கு மூவாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான மக்களை இஸ்ரேல் கொண்டிருக்கிறது. இந்த இஸ்ரேலுடைய அடாத செயலை நம்ம என்ன செய்ய முடியாது, அனுமதிக்க முடியாது என்று அந்த ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஜோசப் போரெல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி இஸ்ரேலிய ரிசர்வ் படை வீரர்களை பற்றி வாஷிங்டன் போஸ்ட் என்ற என்ற அந்த செய்தி பத்திரிகை சொல்கின்ற சொல்கிறது, இறப்பு எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இப்படிதான் அந்த அந்த இஸ்ரேலுடைய அந்த ரிசர்வ் படை சொல்கிறது, இறப்பு எண்ணிக்கைகள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அது மாதிரி போர் விரிவடைந்து கொண்டே செல்கிறது. போர் நிற்பதற்குரிய எந்த எந்த காட்சிகளும் நமக்கு கண் கண்ணுக்கு என்ன இல்லை, தென்படவில்லை. இதனால நாங்கள் சோர்வடைந்து விட்டோம், நாங்கள் பொறுமை இழந்து விட்டோம், நாங்கள் போரிடக்கூடிய மனநிலையில் இல்லை என்று இஸ்ரேலிய வீரர்களே என்ன செய்றாங்க சொல்லி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி பைத்துல்லாஹியாவில் சிக்கிய மக்கள் அதாவது மிகப்பெரிய இழப்புகளுக்கு மத்தியிலையும் அந்த அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காத நிலையிலையும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு சர்வதேச சமுதாயம் விரைந்து முயற்சியணும், இது சம்பந்தமான ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று பல ஆர்வலர்கள் தங்களுடைய கருத்துக்களை வைத்திருக்கின்றனர். அது மாதிரி இஸ்ரேலிய சேனல் பனிரெண்டு ஒரு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அதுல இஸ்ரேல் வந்து அழிந்து கொண்டிருக்கிறது, இஸ்ரேல் இது வரலாறு காணாத இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, இதற்கு போர் நிறுத்தமே வழியாகும் என்ற ஒரு விஷயத்தை அது சொல்லியிருக்கிறது. இப்படி இது போன்று இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அந்த இஸ்ரேலுடைய ஒரு வரலாற்று ஆய்வாளர் லெபனான்ல கொல்லப்பட்டிருக்கிறாரு. இது பற்றி அந்த இஸ்ரேலுடைய அந்த கோலானி படையினுடைய தலைவர் சொல்கின்ற பொழுது அதற்கு நான் பொறுப்பேற்று பதவி விலகிக் கொள்கிறேன் என்று அவர் அந்த இராணுவத்திலிருந்து விலகுவதற்குரிய வாய்ப்பாக அதை பயன்படுத்தி கொண்டு அந்த இஸ்ரேலிய வரலாற்று ஆசிரியர் கொல்லப்பட்ட செய்தியை சொல்லி தன்னுடைய பதவியிலிருந்து அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். அது மாதிரி இஸ்ரேலுடைய முக்கிய முக்கியஸ்தர்கள் ஒருவராக இஸ்ரேலிய படைகளில் பணியாற்றிய அந்த தஸ்வி கனான் என்ற ஒரு இஸ்ரேலிய படை வீரர் மட்டுமல்ல, இவர் ஐக்கிய அரபு அமீரகத்துல என்ன செஞ்சிருக்காருனாக்கா இந்த இஸ்ரேலுடன் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய உறவை ஏற்படுத்துவதற்காக வேண்டி நீண்ட முயற்சிகளை செய்து அதுல வெற்றி பெற்றவர். அதே மாதிரி ஐக்கிய அரபு அமீரகத்துல அவர் அபுதாபியில அபுதாபியில ஒரு சூப்பர் மார்க்கெட்டையும் நடத்தி கொண்டிருக்கிறாரு. இவர் என்னன்னா இவர் ஒரு வெறியர். அந்த ஹாபத் என்ற இஸ்ரேலிய அந்த அமைப்புகள்ல ஒரு முக்கியமான அமைப்பு இது உலகெங்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பு இஸ்ரேல் அரசுக்கும் இராணுவத்திற்கும் பெரும் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த நீங்க பார்க்கக்கூடிய இந்த நபரு துபாயில தொழில் செய்கிறாரு. தொழில் செய்து கொண்டே காசாவின் மக்களை அழிப்பதற்கு உதவி கொண்டிருப்பவர். காசாவை அழித்துவிட்டு காசாவில் எனக்கு ஒரு வீடு தேவை என்று சொல்லிக் கொண்டிருந்தவருக்கு இப்ப கபூரில் இடம் கிடைத்திருக்கிறது. உஸ்பெகிஸ்தானை சேர்ந்த சிலர்கள் அவரை துபாயில் வைத்து கொன்று விட்டனர். கொன்றுவிட்ட பிறகு இஸ்ரேல் நடுங்கி போய் இஸ்ரேலுடைய அந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அந்த பாதுகாப்பு கவுன்சில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் உலகில் எந்த நாடுகளுக்கும் தற்போதைய நிலையில யூதர்கள் பயணிக்க வேண்டாம், அவரவருடைய வீட்டிலேயும் இருக்க வேண்டாம், பதுங்கு குழிகளிலேயே நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள். உலகத்தினுடைய எந்த நாடும் தற்போது பாதுகாப்பானதாக இல்லை யூதர்களுக்கு. குறிப்பாக ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு யாரும் என்ன செய்ய வேண்டாம், செல்ல வேண்டாம். இந்த இஸ்ரேலுடைய முக்கிய ஒரு தலைவர் இருக்காரா இல்லையா, சூப்பர் மார்க்கெட் நடத்தி கொண்டிருந்தவர், அவர் அங்கு கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை சுட்டிக்காட்டி ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் யாரும் செய்ய வேண்டாம், செல்ல வேண்டாம், அதுவும் தற்போதைய நிலையில யூதர்களுக்கு பாதுகாப்பான ஒரு நிலையில இல்லை என்று ஒரு செய்தி குறிப்பை வெளியிடும் அளவிற்கு சர்வதேச லெவல்ல இந்த இஸ்ரேலிய யூதர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் உருவாகி இருக்கிறது என்பதை இந்த செய்திகளெல்லாம் நமக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.